வணக்கம் மக்களே, வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ஸோ என்னோட கணக்கு, நான் கொடுக்குற அப்டேட்டு அது தப்புனதா சரித்திரம் இருந்தது இல்லை. யாரு என்ன சொன்னாலுமே சரி, என்னோட சைட்ல இருந்து வர்ற தகவல் அது பிழைச்சதா சரித்திரம் இருந்ததே இல்லை. சரிங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோல Bigg Boss Tamil சீசன் 7ஓட வின்னரு அர்ச்சனா மேமு அவங்களுடைய தரமான சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ எனக்கு செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் வந்து படித்து டிகிரி எடுத்திருக்கேன். பட் என்னுடைய கனவு, ஸோ நம்ம வந்து மீடியா, சரிங்களா? ஸோ அந்த மீடியாக்குள்ளே வரைக்குள்ளே நான் கஷ்டப்பட்டு தான் இப்போ இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். ஸோ எனக்கு யாரையுமே தெரியாது. எனக்கான இடத்தை நான் வந்து உருவாக்கினேன், செதுக்கியிருக்கேன் இவ்வளவு தூரம். அப்போ நான் இவ்வளவு தூரம் வர என்னையும் மதித்து பார்க்குற நீங்கள் தான் ஒரு முதல் காரணம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்னுடைய சேனல்ல என்னோட வாயில இருந்து உங்களுக்கு தருகின்ற அப்டேட் வந்து இது வரைக்கும் பிழைச்சதில்லை, இனிமேலும் பிழைக்காது அப்படி என்பதை 4 நாட்களுக்கு முதல் நம்ம அடிச்சு சொல்லியிருந்தோம். அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டில் வின்னர். எழுதி வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ. Mark my words, mark my words, mark my words அப்படின்னு 4 நாட்களுக்கு முதல்ல ஓப்பனாக சேலஞ்ச் பண்ண ஒரே ஒரு ஆள் நானு தான். சரிங்களா? ஸோ இது மேபி புதுசாக பார்ப்பவர்களுக்கு நம்ம ஸ்டைலு இப்போ தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் 2020ஆம் ஆண்டு தெலுங்கு பிக் பாஸ் சீசன் 4 இருந்து, அதுக்கப்புறம் Bigg Boss Tamil season 5, அதுக்கப்புறம் பிபி அல்டிமேட், அப்புறம் பிபி ஜோடிகள், அப்புறம் கதாநாயகி. அது கதாநாயகிகள்லாம் வேற மாதிரி மக்களே. முதல் நாளே நான் சொல்லிட்டேன், அந்த இரட்டை சகோதரிகள் அவங்க தான் டைட்டில் வின்னர், எழுதி வச்சுக்கோ அப்படின்னு ஓப்பன் சேலஞ்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss 7 Tamil, இது எல்லாத்துலேயுமே நான் வந்து ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுவேன், இவங்க தான் டைட்டில் வின்னர்னு. பிக் பாஸ் 7 தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன முதல் நாளே பிரதீப் அண்ணாவோட என்ட்ரி, அவர் பண்ண சம்பவம். இந்த பிரதீப் அவர்கள் வந்து இந்த ஷோவோட ஹைலைட்டா இருப்பாரு, he is going to change the ஹிஸ்டரின்னு மனுஷன் வந்து பண்ணியிருந்தாரு. பிரதீப் அவர்கள் வெளியில போனதுக்கு அப்புறம் நவம்பர் 12ஆம் தேதி இந்த சீசனோட டைட்டில் வின்னர் விஜே அர்ச்சனா அவர்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அது மட்டும் இல்லாம இந்த வீக் வந்து நிறைய தகவல்கள், அர்ச்சனா வின் பண்ண மாட்டாங்க, அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுக்க மாட்டாங்க, கமல்ஹாசன் கொடுக்க மாட்டாரு, டிவி கொடுக்க மாட்டுதே ப்ரோ, அப்படி சொல்றாங்க ப்ரோ, இப்படி சொல்றாங்க. நான் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், மார்க் my words. நான் சொல்றேன், இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் விஜே அர்ச்சனா தான்டா அதை உன்னால மாற்ற முடியாதுடா அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லி சேலஞ்ச் பண்ணோம். அப்படி நடக்காட்ட ஞாயிற்றுக்கிழமை நைட்டு என் கிட்ட வந்து கேளு அப்படின்னு Bigg Boss Tamil சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் VJ Archana. சரியா? ஸோ இது வந்து கண்டினியூ ஆயிருக்கு என்னோட சக்சஸ். ஒவ்வொரு முறையுமே நம்ம ஒருத்தரை சப்போர்ட் பண்ணிக்குள்ள, அவங்க டைட்டில் வின் பண்ணிக்குள்ள, அதை வந்து நான் வின் பண்ண மாதிரி, நம்ம வின் பண்ண மாதிரி அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்குது பாருங்க, வேற மாதிரி. சரிங்களா? சீசன் 4 தெலுங்கு, சீசன் 5 தமிழ், அப்புறம் பிபி ஜோடிகள், அதுக்கப்புறம் பிக் பாஸ் 6 தமிழ், அப்புறம் கதாநாயகி, இப்போ Bigg Boss 7 Tamil. 6 தடவை நம்ம கணித்தவங்க, நம்ம சப்போர்ட் பண்ணவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ப்ரௌட் my self. சரிங்களா? நான் ஏன் ப்ரௌட் my self வேணும்னு சொல்றேன்னா அது ஒரு தனி சந்தோஷம் மக்களே. சரிங்களா? ஸோ ஸ்வீட்டடு கொண்டாடு பொங்கல், அர்ச்சனாவோட பொங்கல். சந்தோஷத்தில் என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. வேற மாதிரி செட்டில் இருக்கவங்க அர்ச்சனாவை கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இதுதான் இன்னைக்கு போடுற ரெண்டாவது வீடியோ நினைக்கிறேன். காலையில் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லியிருந்தேன் அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு. ஒவ்வொரு முறையுமே நமக்கு சேலஞ்ச் பண்ணுறது வேலையாக போயிட்டு மக்களே. சரிங்களா? என்னதான் சொன்னாலும் கமெண்ட் கீழே ப்ரோ அவர் இப்படி சொல்றாரு ப்ரோ, இவர் இப்படி சொல்றாரு ப்ரோ. எனக்கு ஒன்னே ஒன்று தான், என்ன நம்பி பார்க்குறவங்க என்னோட கருத்தை மட்டும் நம்புங்க. வேற யாரோட வீடியோக்களையும் பார்க்காதீங்கன்னு சொல்லல, பார்த்தாலும் சிரிச்சு போட்டு விட்டுருங்க. நான் சொல்றேன், தனீஷ் வீலன் ஒரு தகவல் வருதுன்னா அந்த தகவல் பிழைக்காது. சரிங்களா? 4 நாளுக்கு முதல் நம்ம சொன்னோம் அர்ச்சனா அவர்கள் தான் வின்னர்னு. இன்னைக்கு அர்ச்சனா வின்னர்ன்றது உறுதியாகி இருக்கின்றது. சரிங்களா? ஸோ அது மட்டும் அவங்க சாதாரணமாக வின் பண்ணல, தமிழ் பிக் பாஸ்ல சரித்திரம் படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நபருக்கும் வராத அளவுக்கு ஓட் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு, ஒஃபிஷியலி அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும் போயிருக்கு. கிட்டத்தட்ட 60 to 65% vote வந்து அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும் போயிருக்கு ஒஃபிஷியலி. சரிங்களா? சரித்திரம் படைத்திருக்காங்க சரித்திர நாயகி விஜே அர்ச்சனா மேம் அவர்கள். பிக் பாஸ் வரலாற்றுல வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் வின் பண்ண ரெண்டாவது நபர் இவங்க. பிபிஓடிடில போன ஹிந்தியில வந்து ஒருத்தங்க வின் பண்ணியிருக்காங்க. ஆனா மெயின் பிக் பாஸ்ல வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் அடிச்ச ஒரே ஒரு நபர் விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ எனக்கு வந்து சந்தோஷமா இருந்தாலும் கவலையா இருந்தாலும் என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிக்கொண்டே இருப்பேன். ஸோ இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கிறபடியா அப்படியே ஃப்ளோவில் பேசிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, என்ஜாய் பண்ணுங்க. சோஷியல் மீடியா அர்ச்சனா அர்ச்சனான்னு தெரிஞ்சு கொண்டிருக்கு, பப்ளிக்ல மக்கள் கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஸோ நீங்களும் கொண்டாடுங்க மக்களே. சரிங்களா? என்னோட வாயில இருந்து இவங்க தான் வின்னர் அப்படின்னு ஒருத்தரோட பேரை சொல்லி அது வந்து மாறி நடந்ததா சரித்திரம் இல்லை. இதற்கு முதல் நடக்கல, இப்பவும் நடக்கல, இனிமேல் நடக்க போறதும் இல்லை. நான் யாரை சொல்றவங்களோ அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மாறா வந்து நடக்கல. அந்த பெருமையோட அடுத்த சீசனுக்கு நம்மளுடைய வேட்டை வந்து தொடரும். சரிங்களா? So Bigg Boss Tamil season 7 title winner VJ Archana ma'am. So okay மக்களே, அடுத்த வீடியோ ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் போடுறேன். பார்த்த இது எங்களுக்கு நன்றி. ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மனதார வாழ்த்துக்கள். She deserve, she is the only one deserve. எப்ப பிரதீப் வெளியில போனாரோ அப்பவே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர்னு. விஜே அர்ச்சனா மேம் அவர்களுடைய வெற்றி உலக மக்களோட வெற்றி. விஜே அர்ச்சனா மேமோட வெற்றி உண்மைக்கு கிடைத்த வெற்றி. விஜே அர்ச்சனா மேமோட வெற்றி நீதிக்கு கிடைத்த வெற்றி. விஜே அர்ச்சனா மேம் அவர்களுடைய வெற்றி பிரதீப் அண்ணாவோட வெற்றி. சரிங்களா? ஸோ இது வந்து வெறித்தனமா இருக்கு. அண்ட் செட்டுக்கு வெளியெல்லாம் வேற மாதிரி மக்களே, பட்டாசெல்லாம் சும்மா தெறிக்குது. ஸோ இப்பவே எப்படி அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச தமிழ் பிக் பாஸ்ல ஒரு போட்டியாளர் வெற்றி பெறணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஓவியாவுக்கு அப்புறம் உலக மக்களே ஒரு 95% மக்களே அர்ச்சனா வெல்லணும், அர்ச்சனா வெல்லணும், அர்ச்சனா வெல்லணும், ஒரு நபர் வெல்லணும் அப்படின்னு விஷ் பண்ணது, ஏங்கினது, வாழ்த்தினது வெறித்தனமா இருந்தது அப்படின்னா ஆஃப்டர் 6 இயர்ஸ் அர்ச்சனா அவர்களுக்காகத்தான். ஸோ இது அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையுமே வந்து அவங்களுடைய ஒரு மெம்பரோட வெற்றியை வந்து பார்க்குறாங்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நான் ரியலாக பல விடயங்கள் பார்த்தேன். சரிங்களா? ஸோ ரியலாக வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. சோஷியல் மீடியாவில் தகவல்கள் வர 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 ஒவ்வொரு குடும்பமுமே என்ஜாய் பண்ணுது. ஸோ இதுதான் அர்ச்சனா அவர்களுடைய உண்மைக்கும் அவங்களுடைய பண்புக்கும் அவங்களுடைய கண்ணியத்துக்கும் அவங்களுடைய நேர்மைக்கும் மக்கள் கொடுக்குற பரிசு. ஒரு பொண்ணோட வெற்றியை அத்தனை பேரும் தங்க விட்டு பிள்ளையோட வெற்றி மாதிரி கொண்டாடுறாங்க பாருங்க. பயங்கரம். அர்ச்சனா மேம் அவர்கள் salute. She is the heroine of the season 7 and she is the real heroine. சரிங்களா? நன்றி மகளே.